ஓம் சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. லம்போதராய சாந்தாய சந்திர கர்வாபஹாரிணே கஜானனாய பிரபவே ஸ்ரீ கணேசாய மங்களம், ஸ்ரீ கணேசாய மங்களம், ஸ்ரீ கணேசாய மங்களம். அறிவொன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அற நின்ற பிரான் அலையோ, செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடும் உறும் வேலவனே. அறிவு ஒன்று அற நின்று ஜீவபேதம் ஆகிய ஜீவபேதம் ஆத்மபேதம்னு ரெண்டு, அந்த ஜீவபேதம் ஆகிய ஒன்று அற அற நின்று அன் அன்று அந்த நிலையிலிருந்து நின்று அறிவார் சிவபோதத்தால் உன்னை அறிவார் அறிவில் ஞான நிலையில் பிரிவொன்று அற பிரிவு ஒன்று இல்லாது நின்ற தங்கிய பிரானலையோ பெருமானல்லவா நீ, என்னை நீ வந்து இருக்க என் உள்ளே இருக்க வேண்டும் என்றபடி. செறி ஒன்று அற வந்து உலக பசு பாத சொந்தமான நெருங்கிய உறவுகள் அற்று போயிடும் நிலை வந்து இருளே சிதைய அஜ்ஞானம் எனும் மாயை இருள் சிதைய வெறி கலக்கமும் மயக்கமும் கோபமும் ஒழிய, வெறி என்கின்ற ஒரு பொருளுக்கு கலக்கம் மயக்கம் கோபம் இந்த மூன்றையும் அங்கே அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார்கள். வென்றவரோடு இதை வென்றவரோடு ஞானிகளிடம் உறும் வேலவனை எப்பொழுதும் தோன்றுகின்ற முருகப்பெருமான். இந்த பாட்டுல ஒரு விஷயம் என்னன்னா, அறிவெல்லாம் இருக்கு, ஞானங்கள் எல்லாம் இருக்கு, குரு உபதேசம் எல்லாம் இருக்கு, அனுபூதி எல்லாம் கற்றுக்கொண்டார், முருகனே வந்து காட்சி கொடுத்தார், உள்ளத்திலே இடம் பெற்றார். இவ்வளவு இருந்த பின்னும் இத்தனை ஞானத்தினாலும் நான் உன்னை அடைகிறேன், நீ எனக்குள்ள வந்து உட்கார்ந்திருக்க அப்படிங்கிற நிலையை உணர்கின்றார். அறிவினாலே அறிந்து கொள்ளுகிறார், தன்னுடைய மெய் அறிவினாலே. இத்தனை நேரம் அறிவெல்லாம் கொண்டு போய் ஆண்டவன்கிட்ட போட்டுட்டு மறந்து போயிட்டார். இந்த பாடல்ல அறிவை கொண்டு வந்து இந்த அறிவாலே முருகப்பெருமானை மெய் உணர்வினாலே நான் உணர்ந்து கொண்டேன் என்கின்றதை பாடுறார். காரணம் என்னன்னா, அனுபூதி நிலை வந்து கொடுத்து பக்கத்துல இறைவன் உள்ள தெரியறான். அப்ப என்ன பண்றது, எப்படி தெரியறான்னா, அறிவால் அறிந்து உன் இரு தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கடைவானேன்னு அருணகிரிநாதர் பாடுறாரு. அத மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மணிய மதியாளா, இறைவன் சிவபெருமான் போல இறைவன்கள் எல்லாமே உன்னை மனசுல நினைச்சுட்டு இருக்கா, அறிவால உன்னை கும்பிடுறா. மலைவாழ்வு சிந்த அயில் வேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. வேல் சமுத்திரத்துல வேலை போட்டாரு, மலையில வேலை போட்டார் முருகன். அகங்காரத்தை எல்லாம் அழிச்சாரு, ஆசையெல்லாம் அழிச்சாரு. அப்படி அப்பட்ட முருகனை உன்னுடைய அறிவால் அறிந்து உன் இரு தாழ் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. உனக்கு எந்த விதமான துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் முருகன் களைவான். எப்படின்னா, உன் அறிவுக்குள்ள முருகனை நினைச்சுட்டு நீ உட்கார்ந்துருக்க இல்லையா, அதனால உனக்கு துணையா முருகன் எப்பவுமே கூட இருப்பான் அப்படிங்கிறது அர்த்தம். அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளை திருச்செந்தூர் முருகனுக்கு நிகருண்டா? அந்த முருகன் ஓடி வந்து உனக்கு எப்பவும் துணை இருப்பான். எப்படி என்ன உன்னுடைய அறிவிலே நீ முருகனை பாப்ப பார்க்க ஒண்ணு ஒருத்தர் கேட்டாராம் ஞானிய போய், ஐயா முருகன் முருகன் சொல்றாரே, அவர் எங்க இருக்காருன்னு கேட்டாராம். இப்ப எப்படி பிரத்யட்சகரமா முருகனை காட்ட முடியுமா? கோவில் இருக்கான்னா சிலைன்னு சொல்லிவிடுவாங்க. இப்படி சிலையில இருக்கா முருகன். பொறுப்பது மலைகள் பொறுப்பது பொடிப்பட விடுத்திடுகை வேளா இருப்பிடம் உனக்கு எது எனக்கு அருளி இயம்பாய்ன்னு கேட்டான். இந்த கேள்விக்கு முருகனுடைய இருப்பிடம் எது, அதை எனக்கு அருளி இயம்பா. உருக்கு நல விழுக்குல ஒழுக்கமிலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம்னு சொன்னார். யாரு திருப்புகழ் படிக்கிறாளோ அந்த திருப்புகழ் அறிவு உங்ககிட்ட இருக்கும்போது அந்த அறிவால் அறிந்து உன்னுடைய இருட்டாளை எப்பொழுதும் நான் நினைத்து கொண்டிருப்பேன். அதனாலே திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பான். எப்பவுமே திருப்புகழ் படிக்கிறவர் நெஞ்சத்திலே இருப்பார். தாதார் மலர் துணை பழனிமலை சோலைமலை தனிப்பெரும் குன்றேரகம் போதார் பொழில் கதிர் காமத்தரங்கினை புகழும் அவர் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலேன்னு வேல் விருத்தத்துல அருணகிரிநாதர் விளக்கமா சொல்றார். இத்தனை கோவில்ல போய் விக்கிரகமா நீ முருகனை பாக்குறையே, அவனை உண்மையா நீ பார்க்க வேணும்னா யார்கிட்ட பார்க்கணும்னா, எவன் ஒருவன் திருப்புகழ் படிக்கிறானோ அவனுடைய மனசிலையும் அவன் புத்தியிலையும் அவன் அறிவிலையும் முருகப்பெருமான் விளங்குகின்றான். என்னாலே அறிவால் அறிந்து, அதனாலே அறிவினாலே முருகனை நான் அறிந்து கொள்ளுவேன். அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அற நின்ற பிறார். உன் அறிவிலிருந்து பிரிஞ்சு போக மாட்டான், உன் கூட எப்பவுமே முருகன் இருப்பான், உன்னை விட்டு போக மாட்டான் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. அறிவறிந்து அற்ற கற்றது செப்பும் கடவுளன் பக்தர்க்கு அச்ச மறுத்தன் அன்பு அருள்பவன் பொறுப்பு கட்சியுள் நிற்கும் பெருமான் அவிழும் அன்புற்று கற்று மனத்தின் செயல் ஒழிந்து எட்டப்பட்டதனை அடை தரும் பக்குவத்தை தமியனுக்கு இன்று அருள்வாயேன்னு கேட்டார். இவர் வந்து முருகன்கிட்ட கேட்கிறார், என்ன அறிவினாலே உன்னை அறிந்து கொண்டு கற்றது செப்பும் பக்க கற்ற மாதிரி உன்னை நான் எப்பவுமே சொல்லி அவிழும் அன்புற்று கற்று உன்னை எப்பவுமே அறிவினாலே உன்னை கற்றுக்கொண்டு பெரியவர் சொல்லதிலேருந்து உன்னை புரிந்து கொண்டு குரு வார்த்தையினாலே உன்னை நான் புரிந்து கொண்டு அந்த அறிவினாலே செயலொழிந்து எட்டப்பட்டதனை சென்று அடை தரும் பக்குவத்தை தமியனுக்கு அருள்வாயே. நல்ல அறிவு பக்குவத்தை எனக்கு கொடுத்து உன்னை உணர்கின்ற நிலையை நீ கொடுக்க மாட்டியா முருகா அப்படின்னு அருணகிரிநாதர் வேண்டிக்கிறார். செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடும் ஒரு வேலவனே. வெறி என கோபம், வெறியின அகங்காரம், வெறியின மதி இல்லாமை, கலக்கம், மயக்கம், இதெல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை வெறின்னு போட்டார். இந்த வெறி வென்றவரோடு இந்த வென்றா தடுங்கோள் மனத்தை, மனம் வந்து வெறி பிடிச்சி இங்கே அங்க அலையிறது, தடுங்கோள் மனத்தை, விடுங்கோள் வெகுளியை. கோபம் வந்து அகங்காரம் போட்டு மனுஷன் அறிவை இழந்தோடுறான். கோபம் வந்து அறிவு கெட்டு போயிடும். அதனால தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் கொடும் கோபச்சூருடன் குன்றும் துளைக்க திறக்க வை வேல் விடும் கோன் அருள் வந்து தாமே உமக்கு வெளிப்படுமேன்னு சொன்னார். அப்ப இந்த அறிவை பார்த்துங்கோ, அந்த முருகனுடைய அறிவை ஞானத்தை உள்ளுக்குள்ளே புரிந்து கொண்டவர்களுக்கு அங்கே முருகன் ஓடி விடுவார். புத்தியை வாங்கி என்ன பண்ணணும்னா, புத்தியை வந்து அறிவை எதுக்கு உபயோகப்படுத்தணும்னா முருகனுடைய திருவடியை வணங்குவதற்கு உபயோகப்படுத்த வேண்டும். புத்தி புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பால் முக்தியை வாங்க அறிகின்றேன். முக்தி கிடைக்கிறதுக்கு என்ன வழி? அறிவு. என்ன அறிவுனா என் புத்தியை கொண்டு போய் அங்க இங்க அலைய விடாம உன் திருவடியில போடணும். புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பால் முக்தியை வாங்க அறிகின்றேன். முதுசூர் நடுங்க சக்தியை வாங்க தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கையனே வினையர்க்கு இது என் வினையன்னு சொல்வார் அருணகிரிநாதர். மரிமான் முகந்த அடியோர் மகிழ்ந்தின்னு ஒரு பாட்டுல அருணகிரிநாதர் மிக்க அழகாக பாடுறார்.
இந்த மரிமா மகிழ்ந்து உரையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதிவாளா மலைமாவு அஞ்ச அலைவேல் எறிந்த பெருமாளேன்னு சொல்லும்போது அந்த பாட்டுல வந்து அடியார்கள் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்னு சொன்னார். மருவும் அடியார்கள் யாரு இறைவனை அடியாரை முருகனும் வேண்டுகிறாரோ அவர்கள் மனதில் விளையாடுகின்ற மரகத மயூர பெருமாள். அடியார்கள் என்ன பண்றாங்க? அறிவினாலே உன்னை அறிந்து அவனுடைய சிந்தையை என் தந்ததும் அடியார்கள் சிந்தையது குடியேற தன் கிருவை நகையேறும் பெருமாளேன்னு சொன்னாரு. அந்த அடியார்கள் அவர் சிந்தையிலே முருகப்பெருமானை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்பவுமே அவங்க வந்து அறிவருந்தத்த கற்றது மட்டும் அங்கே எப்படி அறிவினாலே நீ இறைவனை கூப்பிடுகிறாயோ அந்த அறிவை கொண்டு இறைவனுடைய திருவடியை போடுகிறாயோ அறிவினாலே முருகப்பெருமானை அறிந்து கொண்டாயோ அந்த அறிவால் அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சலை களையக்கூடிய முருகப்பெருமானை அன்பினாலே அருளினாலே அறிவினாலே ஆட்கொண்ட பெருமாளை அறிந்து கொண்டு அந்த நீ அவனை எவ்வளவு அறிந்து கொண்டு உள்ளத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுகிறாயோ அந்த நிமிடம் முதல் முருகன் உன்னை பிரியாமல் உன் உனக்கு ஏற்படுகின்ற கெடுதலை எல்லாம் தான் தீர்த்து கொண்டு அங்கே உறும் வேலவனே அந்த கோபத்தை எல்லாம் வென்றவர்களுக்கு கூடவே இருந்து முருகன் அனுகிரகத்தை கொடுக்கிறான் அப்படிங்கிறது. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே நீ மாசில் அடியார்கள் குற்றமில்லாத அடியார்கள் அறிவினாலே உன்னை துதிக்கின்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். அறிவொன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவன்றவரோ உறும் வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கஞ்சம் வாய்த்திட்டவர்க்கும் கூட்டி கன்று மேய்த்திட்டவர்க்கும் கூற்றை கன்ற மாய்த்திட்டவர்க்கும் தோற்றக்கிடையா நீ கண்டு வேட்டுப் பொருளை வேட்டுப் பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியம் எனக்கும் கேட்கத் தந்து காத்து திருக்கண் சாத்த பெருவேலோ திரு செங்கோட்டு பெருமாளே. பக்தியார் உனை பலகாலும் பற்றியே திருப்புகழ் மா திருப்புகழ் பாடி முத்தனாமாரி என்னை பெருவாழ்வில் முத்தியே செல்வதற்கு அருள்வாயே வெற்றி வேலாயுத பெருமாளே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.
முருகாச்சரணம்.
முருகா சரணம்.
முருகா.